ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மதுரை தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஸோ தமிழகம் முழுவதும் உள்ள மின் வாரியத்திற்கு ஸோ ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆஃபீஸ்க்கும் வந்திருக்கு. ஸோ அதாவது அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. அதனால் சாலைகளின் ஓரத்தில் உள்ள மின் கம்பங்களை ஸோ அகற்றுவதற்கு கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் அகற்றி கொஞ்சம் வேகத்தடை கிட்ட அமைக்காமல் கொஞ்சம் தள்ளி ஊன்றதுக்கு உண்டான உத்தரவு வந்திருக்கு. ஸோ அது அது சம்மந்தப்பட்ட நியூஸ் தான் பார்க்க போகிறோம். சாலைகளின் ஓரங்களில் அமைக்கப்படும் மின் கம்பங்களை வேகத்தடைகளுக்கு அருகில் அமைக்காமல் சற்று தள்ளி பாதுகாப்பான முறையில் அமைக்க வேண்டும் என மின்சார வாரியம் உத்தரவிட்டுள்ளது அப்படின்றாங்க. பழைய மின்கம்பங்கள் அகற்றுதல் மற்றும் புதிய மின்கம்பங்களை அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் குறித்து தமிழ்நாடு மின்சார வாரியம் அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. ஸோ இது சம்மந்தமான சுற்றறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ புதுசாக இனிமேல் மின்கம்பம் ஊண்டணுன்னாலும் அல்லது பழைய மின்கம்பங்கள் ஏற்கனவே உள்ள மின்கம்பங்களை புதுசு மாற்றணுனாலும் சரி, பழுதடைந்த மின்கம்பங்களை புதுசு மாற்றணுனாலும் சரி, ஸோ அந்த மின்கம்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஸோ சாலையின் ஓரத்தில் கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் சாலையின் ஓரங்களை அமைச்சிக்கலாம், ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் அமைச்சிக்கலாம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ உத்தரவு வந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த உள்ளாட்சி ஊராட்சினா அவங்க கூட சேர்ந்து கலந்து ஆலோசித்து பாதை எது அது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓரத்தில் அமைக்கிறதுக்கு உண்டான ஸோ உத்தரவு வந்திருக்குதா அந்த நியூஸில் வந்திருக்கு. ஸோ அது போக அகற்றப்பட்ட அந்த மின் பழைய மின் கம்பங்களை உடனுக்குடனே அந்த சாலையின் ஓரத்தில் போடாமல் ஸோ கொஞ்சம் அகற்றணும், அப்புறப்படுத்தணும் அப்படின்னு அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தரப்பினரும், அதாவது உயிர் பலி ஏற்படுது, ஸோ அந்த வாகன சேதமும் ஏற்படுது. அது போக போஸ்ட் மரம் உடஞ்சி போஸ்ட் மரத்தோட அந்த இதுவும் சே சேதாரம் ஏற்படுறதுனால மின் வாரியத்துக்கு இழப்பீடும் அதிகமாக ஏற்படுது. ஸோ அந்த இழப்பீடை குறைக்கும் வகையில் கண்டிப்பாக சாலைகளின் ஓரங்கள் அமைக்காமல் கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் அமைக்கிறது தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃப் அப்படின்னு சொல்லி ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். ஸோ நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.